அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நம்முடைய பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக ஜோதிட புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று இலவச ஜோதிட பலன்கள் நிகழ்ச்சி நடைபெறுதுங்க. இந்த நிகழ்ச்சி அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி இருக்கும். இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடம் அப்படின்றது எம்எஸ்என் ஹால், மேட்டுப்பாளையம் சாலை, சாய்பாபா கோவில் பக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுதுங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்களும் வந்து இலவசமாக ஜோதிட பலன்களை வந்து தெரிஞ்சிக்கலாம். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி சார்ந்த வகையில் உங்களுக்கு வேறு எதனா தகவல் தேவைப்பட்டாலும் கீழே தகவலுக்கு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சி வந்து எந்த இடத்துல நடைபெறுது, எதுனா வேறு எதனா தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.